கனடாவுக்கு எதிராக டிரம்ப் கலக்கத்தில் ஜஸ்டின் ட்ரூடோ, இந்தியாவுக்கு குறிவைக்கப்படுகிறதா? நடந்து முடிந்த அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்டு டிரம்ப் வெற்றி பெற்று அதிபராக வரும் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி அதிகாரப்பூர்வமாக பதவியேற்க உள்ளார். இவரின் வெற்றி ஒரு சில நாடுகளுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும் ஒரு சில நாடுகளுக்கு எதிராக அமைந்திருக்கிறது. டிரம்பின் வெற்றியை தொடர்ந்து இதன் தாக்கம் கனடாவிலும் எதிரொலிக்கும் என கூறப்படுகிறது. கனடாவில் பல சிக்கல்களை டிரம்ப் உருவாக்குவார் எனவும் சொல்லப்படுகிறது. முதல் வேளையாக கனடாவில் இருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் ஒவ்வொரு பொருட்களுக்கும் கிட்டத்தட்ட இருபது சதவிகிதத்திற்கும் அதிகமாக வரி விதிக்கப் போவதாக டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். கனடாவை தொடர்ந்து அதன் அண்டை நாடான மெக்சிகோவில் இறக்குமதி பொருட்களுக்கும் வரி விதிக்கப்படும் என கட் அண்ட் ரைட்டாக தெரிவித்திருக்கிறார் டொனால்டு ட்ரம்ப். சீனத்துக்காரர்கள் மட்டும் உசந்தவர்கள் அல்ல, அவர்களுக்கு பத்து சதவிகித வரி கட்டாயம் விதிக்கப்படும் என கூறியிருக்கிறார். இதனை படிக்கும் போது அனைவரும் ட்ரம்ப் மீது அதிருப்தி ஏற்பட்டாலும் அதிலும் நியாயம் இருப்பதாகவே தோன்றுகிறது என சொல்லப்படுகிறது. இப்படி வரி விதிக்கப்படுவதன் மூலம் எல்லை வழியாக அமெரிக்காவிற்கு புலம் பெயர்வோர் மற்றும் அவ்வழியாக நாட்டிற்குள் கொண்டு வரப்படும் சட்டவிரோதமான போதை வஸ்துக்கள் தடுத்து நிறுத்துவதற்கான தீர்வாக அமையும் என கூறப்படுகிறது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற்றதும் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வாழ்த்து தெரிவித்திருந்தார். இருந்த போதிலும் இரு நாட்டு தலைவர்கள் இடையே மிகுந்த பதற்றம் நிலவுகிறது. ஏற்கனவே கனடாவில் பொருளாதார நிலை மிகுந்த மந்த நிலையிலும் கவலைக்குரிய விதமாகவும் இருக்கும் நிலையில் டொனால்டு டிரம்பின் இந்த வரி விதிப்பால் பொருளாதாரம் அதல பாதாளத்திற்கு இட்டுச் செல்லும் என கூறப்படுகிறது. அமெரிக்காவுடன் தான் கனடா எழுபத்தி ஐந்து சதவீத ஏற்றுமதி செய்து வருகிறது. இந்த நிலையில் இவரின் இந்த வரி விதிப்பு பெரும் பாதிப்பை அளிக்கும் என விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. ட்ரம்ப் மீண்டும் அதிபரானால் கனடா மக்களுக்கு மிகுந்த சிக்கல்களை ஏற்படுத்தும் என்றும் நாட்டின் வளர்ச்சி பின்னுக்கு தள்ளப்படும் என கடந்த ஜனவரி மாதம் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சீனா மற்றும் இந்தியாவுடனான சிக்கல்களால் அமெரிக்காவுடனான வர்த்தகத்தை கனடாவில் தவிர்க்க முடியாத சூழல் நிலவுகிறது. மேலும் காலிஸ்தானி இயக்கத்தை ட்ரூடோ ஊக்குவிப்பதாக பிரதமர் மோடி அரசு குற்றஞ்சாட்டுகிறது. இப்படி இருக்க அமெரிக்காவின் சொல்லுக்கு பணிவாரா ஜஸ்டின் ட்ரூடோ அல்லது இந்தியாவின் உதவியை கேட்டு வருவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.